விசேஷமாக இந்த விழாக்களை கொண்டாடி வருகிறேன். இப்போ போன ஒரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம தோழர் 75வது பிறந்தநாள், சுகுமாரன் அவர்கள் 75வது பிறந்தநாளும் 4 புத்தக வெளியீட்டு விழாவும் நடந்து. அப்போ கேட்டாங்க, என்ன ஜெயகாந்தன் ஜெயகாந்தன் சொல்லிட்டு நீ பேசுங்கிறிய, உங்கள் அப்பாவும் பெரும்புலவர் கோவேந்தன், அவருக்கு ஒரு விழா கூட நீ நடத்தலையா அப்படின்னாங்க. நான் எங்கள் அப்பாவோட பழகுனதோட ஜெயகாந்தனோட அதிகமாக பழகுதான் நான் யோசிக்கிறேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து நாங்கள் எங்கள் அப்பா வீட்டுக்குள்ளே நினச்சா நாங்கள் பின்னால் போயிடுவோம். அவர் எங்கள் போன பிறகு தான் வீட்டுக்குள்ளேயே நுழைவோம். அவர் நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு வாத்தியாரை பார்க்குற மாதிரி தான் எங்கள் அப்பாவோடைய உறவுன்றது தந்தைக்கும் மகனுக்கு ஒரு உறவு எப்படி இருந்தாலும் ஒரு வாத்தியாருக்கும் ஸ்கூல் பள்ளி மாணவனுக்கு ஒரு உறவு தான் இருந்து. அதனால் வந்து எங்கள் அப்பாவுடைய பாடல்கள்லாம் வந்து எனக்கு கூட நிறைய படிப்பேன், நிறைய வாசிச்சிருக்கேன். அவருடைய சிறந்த பாடலான பொது உடைமைக்கணும் பாடும் பாட்டே புலமை பாட்டாகும், புது உடைமைக்கணும் புலவு பூரிக்கும் மொழி புலவா பாடுகடி, மக்கள் குரலாய் காலக்கடவாய் பாடுவதே பாட்டு, மக்கள் மாண்புற மக்களுக்காக பாடுவதே பாட்டு. அது மாதிரி அவருடைய பாடல்லாம் ஒரு வீரியம் கொண்ட பாடல் தான், நல்ல கவிஞர் தான். இருந்தாலும் ஒரு தந்தை, எங்களுக்கு ஒரு தந்தை மகனுக்குள்ள உறவோடோ ஒரு வாத்தியாருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கு இருந்த உறவு மாதிரி தான் நாங்கள் அப்பாவோட பழகினோம். கடைசி காலத்தில் தான் நான் ரொம்ப அப்பாவோட நெருங்கி பழகினேன். அதுக்கு உள்ள ஜெயகாந்தன் வந்து எனக்கு ஒரு நண்பராகவும் தோழராகவும் சகோதரியராகவும் எல்லா வடிவிலையும் அவர் வந்து நமக்கு வந்து எனக்கு அவர் காட்சி அளித்தார் எனக்கு. அதனால் அவர் வந்து எப்பவும் எங்களோட வாழ்ந்துட்டு இருக்கார். எந்நேரமும் எப்பொழுதும் எக்காலத்தும் அவர் எங்களோடவே இருக்கார். எப்போ அவர் நினைக்காத நாள் இல்லை. அப்படின்னு போது ஜெயகே அவர் வந்து பிறந்த நாளை நாம் சேர்ந்து கொண்டாடினோம், அவருக்கு பிறகும் நாம் சேர்ந்து கொண்டாடலாம் அப்படின்றத ஒரு நோக்கத்தில் தான் இந்த அவருக்கு பிறகு தொடர்ந்து ஜேகே வாசகர் அணி சார்பில் தொடர்ந்து 10 ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். சிறப்பாக பல்வேறு அறிஞர்கள், பெருமக்கள், ஜேகேவோட கலந்துரையாளர்கள், அவரோடு பழகியவர்கள் எல்லாரும் கலந்து சிறப்பித்தார்கள். இந்த ஆண்டு அது தொடர்கிறது. வந்திருந்த அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நூலினை பெற்றுக்கொள்ள திரு சாவித்திரி கண்ணன், பத்திரிகையாளர் சாவித்திரி கண்ணனை அழைக்கிறேன். மேடையிடம் வாங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புதுமைப்பித்தன் தொடங்கி VRM Chettiar வரைக்கும் பழந்த அக்காலத்தில் பெயர் பெற்ற புகழ்பெற்ற எழுத்தாளருடைய கதைகளை வந்து தொகுத்து அவர் எழுந்த அந்த எழுத்தாளர் பற்றி குறிப்பும் அந்த எழுத்தாளர் விரும்பிய கதையும் பிரசுரித்தது இது. இதனை திரு சொக்கலிங்கம் அவர்கள் வெளியிட, கவிதா சொக்கலிங்கம் அவர்கள் வெளியிட சாவித்திரி கண்ணன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். நூல் வெளியீடு.
கோ எழில்முத்து தொகுத்த ஜெயகாந்தனின் சிந்தையை கவர்ந்த சிறுகதைகளை பற்றிய ஒரு நூலை வெளியிட்டு அவருடைய 91வது பிறந்த நாள் இங்கு கொண்டாடப்படுகிறது. தனது 81வது வயதில் மறைந்தார். இப்போ 91. இந்த 10 ஆண்டுகளுக்கு பின்னரும் ஜெயகாந்தனுடைய நூல்கள் படிக்கப்படுகிறது. அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாசிப்பு தான் ரொம்ப குறைஞ்சு போன ஒரு விஷயம். அந்த நிலையிலையும் 10 ஆண்டுகளுக்கு பிறகும் ஒரு மறைந்த எழுத்தாளருடைய நூல்கள் இன்றும் விரும்பி படிக்கப்படுகிறது என்றால், அந்த எழுத்தாளர் நேசிக்கப்படுகிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய விஷயம். அவர் நேசிக்கப்படுகிறார் என்பதற்கும் அவருடைய நூல்கள் வாசிக்கப்படுகிறது என்பதற்கும் இந்த விழாவே சாட்சி என்று நான் நினைக்கிறேன். அக்கினி பிரவேசம் படித்து அதிர்ச்சியை அடைந்து விட்டேன். அந்த நேரத்தில் மிகப்பெரிய விவாதங்களை ஏற்படுத்திய ஒரு சிறுகதை. அவருக்கு ஒரு பக்கம் விவாதம் என்றாலும் மறுபக்கம் அவருடைய புகழ் ஓங்கியதற்கு அந்த சிறுகதை முக்கியமான காரணம். ஆனால் நிறைய விவாதங்களுக்கு பதில் சொல்ற மாதிரி தான் அவருடைய நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள் வந்தது. அதுதான் அவருக்கு சாகித்ய அகாடமி பரிசையும் வாங்கி தந்தது. அப்படியே ஜெயகாந்தன் புகழ் உச்சிக்கே சென்றார். அவர் பத்மஸ்ரீ விருது பெற்றார், பத்மபூஷன் விருது பெற்றார், சாகித்ய அகாடமி விருது பெற்றார், ஏன் ஞானபீட விருதே பெற்றார்.
அத்தகைய ஜெயகாந்தனை இந்த உலகம், இந்த தமிழ் உலகம், எழுத்துலகம், வாசகர் உலகம் எளிதில் மறந்துவிட முடியாது. இந்த நிகழ்ச்சி இன்னும் நூற்றாண்டுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் நான் நினைக்கிறேன். ஜெயகாந்தனுடைய இந்த புத்தகம் தான் இன்னைக்கு வெளியிடப்பட்டது. இந்த புத்தகத்தில் இன்றைய பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டத்தில் ஒரு முக்கியமான காரியமாக நினைக்கிறேன். ஏனென்றால் இன்று அந்த பழங்காலத்து செல்வங்கள் நமக்கு கிடைப்பதில்லை, அது புதையல் மாதிரி. அந்த அவைலபிலிட்டி பற்றி தான் நான் நினைக்கிறேன். அந்த நிலைமையில இந்த அவைலபிலிட்டி அந்த ஒரு விஷயத்தை இந்த புத்தகம் நிறைவேற்றி இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. அந்த வகையில் இது ஒரு சிறப்பானது. ஒரு 15 கதைகள், விந்தனுடைய கதை, விந்தன் பாலும் பாவை என்ற நாவலுக்கு புகழ் பெற்றவர். அவருடைய இதுல ஒரு கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு எளிமையான வெகுஜன வாசகர்களை கவரக்கூடிய கதை, கண்ணம்மான்ற ஒரு கதை. அதாவது 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை முடிக்கணுன்றது ஒரு நம்மளுடைய பழமொழி சொல்லுவாங்க. ஒரே ஒரு பொய். அந்த பையன் இளைஞன், அவன் வந்து கண்ணம்மான ஒரு பொண்ணை காதலிக்கிறான். சரின்னு அவன் வீட்டில் நான் எனக்கு அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு அவன் சொல்லிடுறான். சரின்னு பையனுடைய வற்புறுத்தலுக்காக போய் பார்க்க போகிறாங்க அப்பாவும் அம்மாவும். அவங்க இறங்குறாங்க. அந்த நேரத்தில் அந்த பொண்ணு வந்து அந்த வெங்காயம், இது வெங்காயமா ஏதோ ஒன்று இது பண்ணிட்டு இருக்கும்போது அந்த தூசி அவங்க மேலே விழுந்துடுச்சு. என்ன இது இப்படி அப்படின்னா அந்த பொண்ணு வந்து நீங்கள் தள்ளி போக வேண்டியது தானே, ஏன் இந்த பக்கம் வந்தீங்க எப்படின்னு ஏதோ ஒரு வார்த்தை சொன்னோன்னே அந்த கண்ணம்மாவை அவங்களுக்கு பிடிக்கல. இந்த பொண்ணு வேண்டாம், பெரிய வாயாடியாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அந்த தலையில நின்னாலும் அந்த பொண்ணு வேண்டே வேண்டாம்னு அவங்க முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் இந்த பையனுடைய உறவினர் அவர் வந்து இந்த கண்ணம்மா வேறொருத்தர், வேற ஊரை சேர்ந்த வேறொருத்தருடைய பெண் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதாவது ஒரு பொய் தான் சொன்னோம் அப்படின்னு ஒரு ஒரு வித்தியாசமான கதையை.
கடைசி ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலே கடைசி காலங்களில் அவரோட மிக நெருக்கமாக எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணிடுவார். அவர் ஒரு வருஷம் பேசலை, கடைசியாக அவர் மரணம் அடையும் போது பேசவே முடியலை ஒரு வருஷமாக. அது வரைக்கும் எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுவார், என்ன விஷயங்களும் பண்ணுவார். அவரோட அவ்வளோ நெருக்கமாக அவருடைய பையன் மாதிரி என்னை இருந்தார். அது உண்மையில் எனக்கு ஒரு பெரிய பாக்கியம். அது மாதிரி அவரோட நேர்ந்த சம்பவங்கள் சில விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
இங்கே சக்கிரதேயர்கள்லாம் வந்திருக்கா, ஜேகே சபையினுடைய சக்கிரதேயர்கள்லாம் வந்திருக்கா, அவங்களுக்கு தெரியும். ரேமன் சார், ஜெயக்குமார் சார் எல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க, எழில் சார் நிறைய பேர் வந்திருக்காங்க. நான் ஒரு நாள் அவரை சந்திக்க போனேன். நானும் என்னுடைய நண்பர்களும் ரெண்டு பேரும் பார்ட்னராக முதல்ல சேர்ந்து தமிழ் தாய் பதிப்பகம்னு ஆரம்பித்தோம். அப்போ ஏதாவது ஸ்கிரிப்டு கேட்கலாம்ட்டு அவர்கிட்ட போய் பார்க்கலாம்னு போனோம். போய் கேட்கும்போது சொன்னார், நான் எல்லாம் எழுதிட்டேன், எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன், இப்போ முடியாது. இல்லை, நம்ம முதல் பதிப்பாக ஆரம்பிக்கிறேன், உங்கள்கிட்டேருந்து ஆரம்பித்தா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் சரி, இன்னொரு நாள் எனக்கு முன்கூட்டியே தகவல் கொடுத்து வாங்க, நான் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். இது நடந்த சம்பவம். அதேமாதிரி ஞானபீட விருது விழா, அதுக்கு நாங்கள் ஒரு 4-5 பேர் போயிருந்தோம் இங்கேருந்து. அவருடைய விருதுகள், டெல்லியில் வாங்கின விருதுகளுக்கு பூரா நான் தான் கூட போயிருக்கேன். அவர் என்னுடைய 60வது ஆண்டு விழா மலரில் ஜேகே எழுதியிருக்காரு, நான் சொக்கலிங்கத்தை என்னுடைய விருந்தாளியாக தான் கூட்டிகிட்டு போயிருக்கேன், ஆனால் அவர் போகிற வழியிலேயே அவருடைய விருந்தாளியை என்னை ஆக்கிடுவார் அப்படின்னு சொல்லி மலரில் எழுதியிருக்காரு, ஜேகே எழுதியிருக்காரு. உங்களுக்கு நான் ஒரு புத்தகம் தர்றேன், நீங்கள் போடுங்க அப்படின்னா, சரி போடுறேன் ஜேகே அப்படின்னாரு. அதுக்கு தலைப்பு வந்து ஹரஹர ஜெய் ஜெய சங்கரா எழுதிட்டார். ஹரஹர சங்கரான்னு ஒரு தலைப்பு கொடுத்தார். அவரை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் கொடுத்தாரு. அந்த புத்தகம் தான் இந்த புத்தகம். 15,000 காப்பிகள் போட்டோம். பரபரப்பா எனக்கு என்னுடைய ரொம்ப பெரிய ஆளுமைகள் பல பேர் வந்து எதுக்கு நீங்கள் ஏன் ஒத்துக்கிட்டீங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு. நான் ஜேகே தப்பான ஒரு விஷயம் சொன்னாலும் நான் கட்டாயம் போடுவேன் அப்படின்னு. இந்த ஓவியத்தை வரைஞ்சவர் ஜெயக்குமார் தான் இருக்கார். 20 வருஷத்துக்கு முன்னாடி 2005 வெளியிட்டது. இது உயிர் ஓவியமா கொடுக்குற இருக்கா ஜெயக்குமார் சார், கொஞ்சம் எந்திரிக்கிறீங்க. இந்த ஓவியத்துக்கு அப்புறம் அவர் எழுதவே இல்லை. இந்த புத்தகம் 15,000 பிரதிகளை எழுதுது. உள்ள படங்கள்லாம் போட்டிருக்காரு. ஒரு சின்ன விஷயம், இதெல்லாம் எல்லாம் பாருங்க, எவ்வளவு படங்கள் போட்டிருக்காரு பாருங்க. அப்படி அவரோட வாழ்ந்த பேசுனது எல்லாம் தினசரி அவரை நினைக்கணும்ல. முதலாண்டு போது மட்டும் ஒரு அஞ்சலி செலுத்தணும் அங்கே அலுவலகத்திலேயே.
எங்கள் சத்யா என்டர்பிரைசஸ் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் அழைப்பை ஏற்று நிறைய வேலைகள் இருந்தாலும் நான் ஜெயகாந்தனுடைய ஃபங்க்ஷன் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி டேட்டை கூட வந்து 23 24லாம் கேட்டு ரொம்ப ஆர்வமாக வந்து எங்களை சிறப்பித்த, இல்லை நாங்கள் அவங்கள சிறப்பிக்கணும், கவிதா சொக்கலிங்கம் அவர்களுக்கும் எங்களுடைய சத்யா என்டர்பிரைசஸ் நிறுவனத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மாதிரி சாவித்திரி கண்ணன் சார் அவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சுகுமாரன் சார் எங்களோடய பழகிக்கிட்டு இருக்காரு. எங்கள் பதிப்பகத்துக்கு வந்து கனவு நாடு அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதி சிறப்பு செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கு வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், எங்கள் பதிப்பகத்துக்கு புத்தகங்கள் எழுதக்கூடிய எழுத்தாளர்கள், அவர் ஜனனி ரமேஷாக இருக்கட்டும், வசந்த் பாரதி போன்ற நண்பர்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாகவும் ஜெயகாந்தனுடைய குழுவின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா எழில்முத்து அவர்களுக்கு பட்டாபிராம் CMR கல்வி அறக்கட்டளை சார்பாக இந்த சிறிய ஒரு கௌரவத்தை.
நீங்க தான்.